ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு வந்துடும். சூப்பராக இருக்குங்க. பேட்டர்ன் லுக் வைஸ் ரொம்ப அழகாக இருக்குது. வேர் பண்ணிங்கன்னா நல்லாவே இருக்கும். அப்படியே நைன் ஒன் சிக்ஸ் கோல்டில் இருக்குது. ஃபஸ்ட்டு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ பாருங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ் காம்போங்க. ஒன் கிராம் ஃபார்மிங்கில் இதுவுமே அப்படியே H S L nine one six gold லுக்கில் இருக்குது. வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்கே பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் பெண்டன்ட் இருக்க மாதிரி, அதில் மேலே ஒரு ஃப்ளவர், அதில் உங்களுக்கு க்ரீன் ஸ்டோன்ஸ், கீழே ஒரு யூ ஷேப் பேட்டர்னில் ரூபி ஸ்டோன்ஸ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு டிசைன் ஒர்க்ஸில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆட்டம். ஸோ கோல்டன் பால்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் இங்கேயுமே பாருங்க, இந்த இடத்துலையுமே ஃப்ளவர்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங், ஒரு த்ரீ ஃப்ளவர்ஸில். இந்த இடத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த முகப்பு ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. சூப்பராக இருக்குங்க. அந்த அரும்பு பேட்டர்ன் நல்லா அழகான ஃபினிஷிங். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் மாடல், ஹார்ட் ஷேப்பில் செயின் மாடல் வர மாதிரியான ஃபினிஷிங், நெக்லஸ் பேட்டர்ன் சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸே அவ்வளோ அழகாக இருக்குது. இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆயிருக்கு. ஸோ லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் வரைக்கும் வேர் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். சிம்பிளாக ஒரு நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா இந்த நெக்லஸ் மட்டும் வேர் பண்ணால் கூட போதும். அண்ட் இல்லை கொஞ்சம் கிராண்டாக வேணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த ஹாரம் கூட, இந்த லாங் ஹாரம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நல்ல அழகான ஃபினிஷிங். ஸோ சேம் மாடல் இந்த பென் நெக்லஸில் எப்படி இருந்ததோ அதே மாதிரியான ஹாரம்லேயும் உங்களுக்கு பெண்டன்ட் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். நல்ல அழகான மாடல். அண்ட் செயின்மே பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு பட்டை செயின் மாடலில் ஹார்ட் ஷேப்பில் சூப்பராக இருக்குங்க. அதுவும் ஒன் கிராம் ஃபார்மிங் அப்படின்னா சும்மாவா சொல்லணும்? நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு அப்படியே இருக்குங்க. இது ஃபினிஷிங்ஸ் எல்லாமே நல்ல அழகான பேட்டர்ன். அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆயிருக்கு. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த செட்டுமே லாங் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ்க்கு லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான பேட்டர்னுங்க. அழகாக இருக்குது. ஸோ நான் எட்ஜ் எட்ஜில் போட்டிருக்கேன். இப்போ நான் அட்ஜஸ்ட் பண்ணுறேன் பாருங்க. ஸோ உங்கள் கழுத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்க. இந்த காம்போல நெக்லஸ், ஹாரம் மட்டும் இல்லாமல் இதில் இயரிங்ஸ்மே செட்டாக வந்துடுங்க. ஸோ இயரிங்ஸ்மே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த பெண்டன்ட்ல எப்படி இந்த டிசைன் பார்த்தீங்களோ சேம் பேட்டர்னில் உங்களுக்கு இயரிங்ஸ்மே இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ் அண்ட் குட்டி குட்டியாக கோல்டன் பால் ஹேங்கிங்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் ரொம்ப அழகாக இருக்குங்க. பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ட்ரிபிள் நைன் மட்டும் தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. One triple nine, nine eight four one.